கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். August 27ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 133ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். 133:1. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. இது தாவீதின் ஆரோகண சங்கீதம். ஒரு முக்கியமான கருத்தை கூற முற்படும் பொழுது யாவரும் கவனமாக கேட்க வேண்டும் என்று அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் சொல் இது. யார் சகோதரர்? இயேசு கிறிஸ்துவினால் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் சகோதரர்கள். பிதாவின் சித்தத்தின்படி செய்கிற ஒவ்வொருவரும் சகோதரர்கள். ஒருமித்து வாசம் பண்ணுகிறது என்பது ஒற்றுமையுடன் வாழ்வதை குறிக்கும். ஒரே மாதிரியான வாழ்க்கை அல்ல. சில காரியங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அன்போடு வாழ்வது ஒற்றுமையாகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஏக மனதாக வாழ்வது நல்லது. ஒற்றுமை குறைந்தால் நமக்கு எதிரான சாத்தான் எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக கர்த்தரால் மீட்கப்பட்ட சகோதரரை எதிர்த்து சண்டையிட நேரிடும். இது எவ்வளவு மோசமானது என்பதை சிந்தித்து பாருங்கள். சாத்தானின் வசத்தில் இருக்கும் ஆத்துமாக்களை அவனிடமிருந்து கர்த்தரிடம் திருப்புவதற்கு பதிலாக ஆத்மாக்களோடு எதிர்த்து சண்டையிடுவது போல் ஆகும். எந்த சபை பிரிவுகளில் இருந்தாலும், அநேக பிரிவுகள் இருக்கு இல்லையா, இது அந்த எந்த சபை பிரிவுகள் இருந்தாலும் எல்லாரும் ஒரே தேவனாகிய கர்த்தரை தான், இயேசு கிறிஸ்துவை தான் வழிபடுகிறோம். ஆகவே நாம் ஒருவரை ஒருவர் குறை கூறாமலோ அல்லது அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது என்கிற உறுதி நமக்கு தேவை. மற்றவர்களை இழிவாக பேசக்கூடாது. தம்மை பின்பற்றுகிறவர்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் கிறிஸ்துவின் வாஞ்சையாகும். ஒருவரோடு ஒருவர் அன்பாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய ஒற்றுமை இருக்கும். எஸ்ரா காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் ஏகோபித்து எருசலேமிலே கூடினார்கள். தேவனுடைய ஆலயத்தின் வேலையை செய்யும் பொழுது அவர்கள் சகோதரர்களாக ஒருமனப்பட்டு செய்தார்கள். அப்பொழுது அது நல்லபடியாக முடிந்தது. இயேசுவானவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அப்போஸ்தலர்கள், கலிலேயர், இயேசுவின் தாய், அவருடைய சகோதரர்கள் யாவரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். சமாதான கட்டினால் ஆவியில் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாக இருங்கள் என்று பவுல் எபேசியருக்கு எழுதிய நிருபத்தில் கூறுகிறார். ஒருவருக்கொருவர் நாம் அனைவரும் தேவனை குறித்த விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாய் ஐக்கியமாக இருப்போமாக. நாம் ஒருமித்து வாசம் செய்வது நன்மையான இன்பமான செயல்.
இது வாசம் செய்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் இது நன்மை பயக்கும். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, உம்மை ஏற்றுக்கொள்ள சகோதரிகளாகிய ஒற்றுமை குடும்பத்திலும் சமுதாயத்திலும் அப்பா நாட்டிலும் சபையிலும் தேவை சுவாமி. ஆகவே நாங்கள் யாவரும் ஒற்றுமையாக இருக்க கிருபை செய்யும் சுவாமி. இப்படி ஒற்றுமையாக நாங்கள் வாழ்வது உமக்கு வாஞ்சையப்பா. ஆகவே ஒற்றுமையாயும் அன்பும் கிறிஸ்துவாக இருக்கும்படியாக பெருகும்படி, கிறிஸ்துக்குள்ளே பெருகும்படி நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வேண்டிக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன்.